பக்கோடா பக்கோடா சிக்கன் பக்கோடா, சுவையான பக்கோடா, டேஸ்டான பக்கோடா, வாங்க வாங்க, பக்கோடா பக்கோடா சிக்கன் பக்கோடா.
இவ என்ன ஏதோ கடை போட்டிருக்கா போலயே, நம்ம வீட்டு முன்னாடில கடை போட்டிருக்கா. இது சரி வராது, இதை எப்படியாச்சும் இன்னைக்கு எடுத்து விடணும். ஏ சின்ன பொண்ணு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏ வள்ளி, உனக்கு என்ன கிறுக்கா? வந்ததும் வராததும் உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கா. நான் அப்படி என்ன பண்ணிவிட்டேன்? ஏன் எனக்கு அறிவு இருக்கா இல்லையா நீ வந்து பாத்தியோ?
சீ, உனக்கு அறிவு இருந்தா நீ எப்படி இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்வா?
நான் அப்படி என்ன பண்ணிவிட்டேன்? நான் என் பாட்டுக்கு செவனேன்னு தானடி இருக்கேன்.
செவனேன்னு இருக்காளாம். உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? மார்கழி மாசம் அதுவும் இப்படி சிக்கன் பக்கோடாவை இப்படி ஊருக்குள்ள வச்சு பொரிச்சு போட்டு வித்துட்டு இருக்கா. இப்படி மார்கழி மாசம் இப்படி சிக்கன் சாப்பிடுவாளாக்கும்?
இது என்னடி கதையா இருக்கும்? சும்மா சும்மா ஒவ்வொரு மாசத்துக்கும் அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது. இங்கேயே முதல்ல புரட்டாசி மாசம்னு ஆரம்பிச்சு கிளம்புனியே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்ட்டு, அதுக்கப்புறம் அப்படியே கார்த்திகை மாசம்ட்டு இப்ப கார்த்திகையும் ஆட் பண்ணிருக்கியே. இப்போ என்னடி மார்கழியும் சேர்த்து சொல்லியா?
டெய்லி காலையில கோயில்ல பூஜை நடந்துட்டு இருக்கு, நீ என்னடான்னு இப்படி சிக்கனை பொரிச்சு ஊருக்குள்ள வச்சு வித்துட்டு இருக்கா என்ன? அவ்வளவு தூரம் உன்ட்ட வாங்கி தின்னுட்டு வேற அவ்வளவு சுத்தபத்தம் இல்லாம தானே இருப்பாளுதே.
இதுல என்ன சுத்தபத்தமா இல்லாம இருக்காவே? காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்ன வீட்டுல நான்வெஜ் எடுத்து என்ன திங்காமையா இருப்பாள்வே? நீ என்ன நான்வெஜ் உன் வீட்டுல எடுத்து திங்காமையா இருக்கா? இல்ல சிக்கன் மீன் எதுவும் திங்காம இருக்கியா? திங்காத மாதிரில கதை பேசுறா. நேத்து என்ன உன் வீட்டு பக்கத்துல தானே மீன் வாசனை அடிச்சிச்சு, உன் வீட்டுல தானே மீன் குழம்பு வச்சா, இப்ப என்னடி என்கிட்ட வந்து பீத்திட்டு இருக்கா?
நான் மீன் குழம்பு வச்சு நீ பாத்தியோ? ஒவ்வொரு வீட்டுல என்ன குழம்பு வைக்கணும் மோப்பம் பிடிக்கிறதா உன் வேலையோ? சும்மா ஊருக்குள்ள வச்சு இப்படி வித்துட்டு இருக்காத பத்துக்க. வேற ஏதாச்சும் பக்கோடானாலும் பரவாயில்ல, வெங்காய பக்கோடா பச்சி கிச்சி வடனி ஏதாச்சும் ஒண்ணு போட்டாலும் பரவாயில்ல. இப்படி சிக்கனை பொரிச்சு இப்படி ஊருக்குள்ள அதுவும் வித்துட்டு கிடக்கா பாரு. அதுவும் என் வீட்டு முன்னாடியில வித்துட்டு இருக்கா. அப்படியே ஒரு நாத்த நாறுது, வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா?
அப்ப உனக்கு நான் சிக்கன் பக்கோடா விற்கிறது பிரச்சனை இல்லை, அதை உன் வீட்டு முன்னாடி வச்சு விற்கேன் பத்தியா, அதான் உனக்கு முறு முறுன்னு வருது. அந்தால அள்ளி அவ்வளோத்தையும் மூஞ்சில போட்டு பாத்துக்க, அவ்வளவு வெந்திரம் பாத்துக்க. என்னையோட தூக்கி மூஞ்சில ஊத்துனேன்னா அப்புறம் பே பே பேன்னு தான் அலையணும்.
என்னது, என்னைய தூக்கி என் மூஞ்சில ஊத்துவியா? ஒரு நல்ல நாள் அதுவுமா ஒரு நல்ல மாசம், அந்த மாசத்துல போயிட்டு இப்படி நான்வெஜ் எப்படி பண்ணாதுன்னு சொன்னா என்னைய மூஞ்சில ஊத்துவா என்ன?
பேர் பத்துக்க, இருக்கிற கோவத்துல ஊத்துனாலும் ஊத்தி முடியும் பத்துக்க.
என்ன என்ன ஒரே அலப்பறையா இருக்கு தெருவுல, நம்ம வெளியே வரலன்னு ஒரே சவுண்டெல்லாம் இருக்கு. என்னடி எங்க சத்தம்? ஐ சிக்கன் பக்கோடா. ஏ சின்ன பொண்ணு, ஏ இழுவே, நீயே இதை கேளடி. மார்கழி மாசம் அதுவுமா சிக்கன் பக்கோடாவே பொரிச்சு வித்துடக்கா. அதுக்கு என்னடி, எந்த மாசம் வித்தா என்ன, நம்மளுக்கு திங்க ஆசை இருந்தா வாங்கி தின்னுக்கிட வேண்டியதுதான். அதானே, நீ என்னடி மார்கழி மாசம் கோர்கழி மாசம்ட்டு கிடக்கா, போவிய வேலையை பத்துக்கிட்டு. என்னடி இப்படி சொல்றா? மார்கழி மாசம் டெய்லி கோயில்ல பூஜை ஆகுது, இப்படி கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தா அப்படி சிக்கன் மட்டன் அவ்வளோத்தையும் தும்பாவே. சரி, கொஞ்சமாச்சும் சுத்த பத்தமா இருங்கடி. வேற இதை தின்னுபிட்டு நாளைக்கு கோயிலுக்கு வர வீழாக்கும். ஆமா, வேற இதை தின்னுபிட்டு நாளைக்கு கோயிலுக்கு தான் வருவாவே. குளிச்சுட்டு தானே வரோம், நாங்க என்ன குளிக்காம கொள்ளாமையா வரோம்?
அப்படி கேளு இழுவ. இவ வந்ததுல இருந்து ஒரு படியே பேசிட்டு இருக்கா பத்துக்க. இந்த சிக்கன் பக்கோடா பார்த்தோன்னு இவளுக்கு கிறுக்கி ஏறி போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
சும்மா கிறுக்கு அதிகம் பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் பத்துக்க. என்ன என்னை எடுத்து என் மூஞ்சில ஊத்துவேன்னு சொன்னவா தானே நீ? என்ன சின்ன பொண்ணு, என்னை எடுத்து இவ மூஞ்சில ஊத்துவேன்னு சொன்னியாமே?
ஆமாடி, என்ன பக்கோடா விற்க கூடாதுன்னு சொன்னா அதை நான் ஊத்தி முடிய மரியாதை பேருன்னேன்.
ஏடி சொன்னவ சீக்கிரம் ஊத்த வேண்டியதானே, இவ மூஞ்சிலெல்லாம் ஊத்துனாதாண்டி ஆகும். கொஞ்சம் நெஞ்ச வாயா பேசுறா. எப்பப்பப்பப்பா, பக்கத்து வீட்டுக்காரிங்கிறதுனால தான் நான் அமைதியா இருக்கேன் பத்துக்க. அவசரத்துக்கு ஆத்திர அவசரத்துக்கு ஏதாச்சும் ஒன்னா வருவாளுன்ட்டு. இல்லைன்னா இவளுக்கு என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. என்னங்கடி அவ்வளோ ஒரு கூட்டு சேர்ந்துட்டு அவ்வளோ ஒரு சொல்லி வச்சு பேசுறீங்களோ? ஏடி நாங்க கூட்டு சேர்ந்துட்டும் பேசல, சொல்லி வச்சுட்டும் பேசல. உனக்கு தான் கிறுக்கு முத்தி போச்சு. ஏம்மா மார்கழி மாசம் என்ன தின்னா உனக்கு என்ன? நீ வேணா நீ திங்காம உன் வீட்டுல போய் இரு. அதை விட்டுட்டு அவளை கடை போடாதன்னு சொல்ல கூடாது, எங்களை திங்காதன்னு சொல்லக்கூடாது பத்துக்க. நீ வேணா செய்யாம இரு. நீயே 2 நாள் முன்னாடி மீன் குழம்பு தான் வச்ச. வாசனை அப்படியே ஒரு வாசனை அடிச்சிச்சு. நல்லா விலை கூட மீனை வாங்கி மீன் குழம்பு வச்சிருக்கா போல. நான் அதை நினைச்சுக்கிட்டேன், நல்லா காசு இருக்கு போல, நல்லா வாங்கி நல்லா திங்கால் வந்துட்டு. நீ என்னடானா இப்ப இவாட்டல ஏறிட்டுக்கா. அப்போ அவ்வளவு வரையும் என் வீட்டு நோட்டை விட்டுட்டு தான் இருந்திருக்கே. என்ன குழம்பு வைக்கா, என்ன ஏது வாங்குறா, என்னத்தை திங்கா அப்படின்ட்டு. என்ன வேற ஒன்னு நோட்டை விடாம என்ன பண்ணுவாவே? கழுத்துல வேறு பெரிய செயின், நெக்லஸ், நல்லா சிமிக்கி, நெத்தி சுட்டி வேற. நெத்தி சுட்டி சின்ன பிள்ளையில போடுவாவே. எருமுக்கெல்லாம் வயசாகுது, நீயும் நெத்தி சுட்டி போட்டு அலையிறா. எல்லாம் பணம் இருக்க கொழுப்பு தானடி. சரி பக்கத்து வீட்டுக்காரியா இருந்துட்டு இப்படி பொறாமப்படுறா பாரு. சரி இப்ப இதெல்லாம் போட்டுக்கு என்ன உங்களுக்கு கண்ணு உறுத்துது என்ன? அப்ப டெய்லி இதை பார்த்து பார்த்து எனக்கு கண்ணு வச்சுட்டு தான் இருக்கியே. அதானே எனக்கு ஒரே அடிக்கடி உடம்பு சரியில்லாம வருது. நான் அப்பயே நினைச்சேன், இப்படி கண்ணு வச்சு தொலைஞ்ச வர உடம்பு சரியில்லாம வராம வேற என்ன பண்ணும்? இந்த பாரு, நீ இப்படியே பேசிட்டு இருந்தா கண்ணு வைப்பேன், உன் மேல காலை வைப்பேன் பத்துக்க. மரியாதை ஓடி இருப்பதுக்க.
அப்படி சொல்லுடி என் இழுவ செல்லக்குட்டி செல்லத்தங்கம், அப்படி சொல்லுடி.
கிளம்பு கிளம்பு, சிக்கன் பக்கோடா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் போய் திங்க போறேன். அந்த கடவுள் உங்களை மன்னிக்கவே மாட்டாருடி, இப்படி திங்கில்ல. சரி உங்களுக்குலாம் நரகத்துல தாண்டி இடம் கிடைக்கும். நானும் பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் விட்டா ஓவரா பேசிட்டு இருக்கா. ஓவரா சென்னில ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்கிங்க, அந்தாலும் ரெண்டு வீடு தள்ளி போய் உழுவா பத்துக்க. மரியாதை வீணா அடி வாங்காம போய் வீட்டை பத்தி சேரு பத்துக்க. கொன்னு புடியும் கொன்னு தொலைச்சு புடியும் தொலைச்சோன்னு. ஏ இழுவ, நீ கோவப்படாதே. இந்த மாதிரி மொக்க பீசுங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் ஒரு எத்து விட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், ரெண்டு பேரும் தள்ளி போய் விழுவா. அப்புறம் அவ்வளவுதான், மார்கழி மாசம் ஆகுது, கீர்கழி மாசம் ஆகுது, அந்தாலும் புலம்பிட்டு அடக்க வேண்டியதுதான். என்ன மோதி பாத்துருவோமா? என்னங்கடி எனக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு அடிக்கலோ? நான் ஆளை கூட்டு வரட்டுமாடி? கூட்டு வா, போ போ. சும்மா இங்க நின்னுட்டு சும்மா இந்த பில்டப் கொண்டு குறைச்சல, ஆளை கூட்டு வரலாம் ஆளை. போடி. சரி போய் போய் இவ்வளவு கிட்ட வந்து சொல்ல வந்த மாதிரி ஒரு நல்லது கெட்டது நீ இவ்வளவு கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. இந்த பாரு, நீ எதுவும் சொல்லாண்டா, உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். போ. சின்ன பொண்ணு சிக்கன் பக்கோடாவா வாசனையே தூக்குதுடி. ஒரு பார்சல் போடு. ஒரு பார்சல் எவ்வளோ?
ஏடி ஒரு பார்சலு 100 ரூபா பத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் எனக்காண்டி சப்போர்ட் பண்ணிய பத்தியில, அதனால உனக்கு 50 ரூபாய்க்கு அவளுக்கு 50 ரூபாய்க்கு தாரேன்.
எவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணியிருக்கோம், ஃப்ரீயாக தருவான்னு பார்த்தா 50 ரூபாய்க்கு தரலாம். 50 ரூபாய்க்கு.
ஆமா, கடைக்கு வந்ததே நீங்க ரெண்டு கஸ்டமர், உங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரீயா கொடுத்து நான் ஆண்டியா தான் போனோம். போங்கடி, அது என்னது 50 ரூபாய்க்கு தாரேன், பாதி விலைக்கு தாரேன், தின்னுட்டு போங்க.
புண்ணியத்துக்கு கிடைச்ச வர லாபம். தா தா தும்போம், மூக்கத்து உழைக்குது வாசனை. ஏ இழுவ, என்ன முனியம்மா வாடி வா, சிக்கன் பக்கோடா சாப்பிட்றியா?
ஏடி கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருந்தேன் பத்தி ஒரு சேவல், அந்த சேவலை காணும்டி. என்னது கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருந்த சேவலை காணுமா? அதுக்கு என்னடி இங்க எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு இருக்கோம், கரெக்டா வந்துருமா இருக்கும். இல்லடி அதை காணும்டி, நானும் ரொம்ப நேரம் தேடிட்டே இருக்கேன். 2 நாளா கண்ணுல கிடைக்கவே இல்லை பத்துக்க. என்னது 2 நாளா கண்ணுல கிடைக்கலையா?
ஐயோ முடியுமா, தெய்வ குத்தமால ஆயிப்போச்சு. 2 நாளா கண்ணுல கிடைக்கலையா, கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கேன், எங்க பத்திரமா பாத்துக்கிட வேண்டாமாக்கும்.
ஏடி நான் என்ன தெரியும் பண்றது? ஆடு மாடுன்னா பக்கத்துல வச்சு பார்க்கலாம், கோழி தான் பறந்துட்டு தெரியுமே, வேற அதை எங்க இருந்து நான் பார்ப்பேன்? சரி சரி கவலைப்படாத, கரெக்டா வீடு வந்து சேர்ந்துரும். நீ திங்குறியா? பக்கோடா இருக்கு. பக்கோடாவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடி. ஓஹோ கோழியை காணுமோ? இந்த வரேன்டி வரேன். ஏ முடியுமா? இவ என்ன போனவ திரும்பி வரா? சொல்லு வள்ளி. ஏ முடியுமா, உன் சேவல் அந்த செவல கலர்ல இருக்கும், கொஞ்சம் கருப்பு புள்ளி போட்டது அந்த சேவல் தானே? ஆமா வள்ளி, எங்கேயாச்சும் பாத்தியாக்கும் 2 நாளா காண பத்துக்க. 2 நாளா காணாமா? நேத்து தான் பார்த்தேன் பத்துக்க. அந்த சின்ன பொண்ணு வீட்டு பக்கம் தான் போச்சு. எனக்கு என்னமோ அந்த சேவல் அடிச்சுதான் இவ இப்ப சில்லி சிக்கன் போட்டு வித்துட்டு கிடக்கான்னு நினைக்கேன்.
இவன் என்ன போற போக்குல நம்மள கோத்து விடுறா. அடியே இது நான் கடையில காசு கொடுத்து வாங்கியிருக்கேன்டி.
என்ன வள்ளி சொல்றா, உண்மையாவா? ஆமா முடியுமா, இவ தான் பிடிச்சா பத்துக்க. அன்னைக்கு நான் பார்த்தேன் பத்துக்க, இவ வீட்டு பக்கம் தான் மேய்ஞ்சிட்டு இருந்து இவ அதை தான் பொறிச்சு நடக்கா பாரு. இவ்வளவு அவ்வளவு திங்காலோ பாரு, நல்ல தெய்வ குத்தமா தான் ஆகும். சாமி வந்து கண்ணை நோண்டட்டும், நம்மளுக்கு என்ன? என்னது சாமிக்கு நேர்ந்து விட்ட சேவலா? ஐயோ இதையே தின்னுட்டு இருக்கோம். ஐயோ சாமி வந்து கண்ணை கிண்ண குத்திருமே. அடியாத்தி, நான் அப்பவே சொன்னேன் இவ்வளவு திங்காதியே திங்காதியே, எவ்வளவு கேட்டாள்வளா?
ஏ வள்ளி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிறத பத்துக்க. நான் இது கடையில எல்லாம் வாங்கி சிக்கன் ஃப்ரை போட்டு கிடக்கேன், நீ என்ன இப்படி சொல்லியா?
ஏ சின்ன பொண்ணு நடிக்காதடி நடிக்காத, எனக்கு எல்லாம் தெரிய முடியுமா? அங்க பாரு, உன் சேவல் தான் அங்க தீர வெந்துட்டு கிடக்கு, பக்கோடாவா பொங்கி வருது பாரு. சொல்றத சொல்லிட்டே, இதுக்கப்புறம் உங்க விருப்பம்.
பைய உள்ள எவ்வளவு நேக்க கோத்து விட்டு போது பாரு. இவ வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவாள இந்த கத்திரிக்காய் பைய உள்ள வேற.
ஏ சின்ன பொண்ணு, அடியே இன்னும் மாடி அந்த பக்கோடாவை கையில வச்சிட்டு இருக்கியே. சாமிக்கு நேர்ந்து விட்டு சேவல்னு சொல்லி நீங்க திங்கிறதுக்கு தயாரா இருக்கியே என்ன? அடியாத்தி நான் இல்ல. சின்ன பொண்ணு உனக்கு எவ்வளவு தைரியம், என் வீட்டு சேவல் அடிச்சு நீ சிக்கன் பக்கோடா போட்டு விக்கியோ?
ஏ முடியுமா, அந்த கோளாறு சொல்றத நம்பாத. அவ போற போக்குல கோத்து விட்டு போறா. அடியே இது சேவலும் கிடையாது கீவலும் கிடையாது. எனக்கு சேவலும் உரிக்க கூட தெரியாதுடி. உன் வீட்டு சேவலை நான் கண்ணுல கூட பார்த்ததே இல்லடி. இது நான் கடையில வந்து வாங்கி சிக்கன் வாங்கி நான் பொரிச்சு பக்கோடா போட்டு கிடக்கேன்.
ஒத்தரோசா தெய்வ குத்தம் ஏதாச்சும் ஆயிருமோ? கொஞ்சம் பயமா இருக்குல்ல? ஆமாட்டி கொஞ்சம் பயமா தாண்டி இருக்கு. என்னடி பண்றது? இவ வேறு கோயிலுக்கு என்னத்துக்கு நேர்ந்து விட்டானே தெரியலையே. நான் யாரையும் நம்ப தயாரா இல்ல. எவ்வளவு தைரியம் இருந்தா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கோழி எடுத்திருக்கா. எவ்வளவு கொழுப்பு உனக்கு நெட்டுச்சி, உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ அந்த குள்ள கத்திரிக்காய் இருக்கு கோவத்துல நம்மளும் கொண்டு விடுவா போலயே. ஏடி முடியுமா, நான் சத்தியமா சொல்றேன் டி, உன் வீட்டு கோழி நான் அடிக்கவே இல்லடி.
இந்த சத்தியம் கித்தியெல்லாம் அந்த செல்லத்தாயை காட்ட வச்சுக்க, அந்த பொய் சத்தியெல்லாம் அவங்ககிட்ட அடிக்கிற மாதிரி ஏன்ட்டெல்லாம் அடிக்க முடியாதுடி.
ஏட்டி நான் சொல்லிட்டே இருக்கேன், கொஞ்சமாச்சும் கேளுடி.
ஏ ஒத்தரோசா, நம்ம தின்னதெல்லாம் பேசாம ஒரு முக்கில் போயிட்டு வாந்தி எடுத்துருவோண்டி. அப்படி வாந்தி எடுத்து அவளும் வெளியே வந்துட்டுனா தெய்வ குத்தெல்லாம் ஒன்றும் வராதுடி. அப்படியா சொல்றா? இரு இந்த சைட்ல போயிட்டு எடுப்போம்.
இவ்வளவு என்ன ஓ ஓன்னு கத்திட்டு கிடக்காளுவே. ஏ முனியம்மா, நான் சொல்றது கேளு. உன் கோழி எங்கேயும் போயிருக்காது, இங்க எங்கேயாதான் சுத்திட்டு கிடக்கும். சும்மா அவ சொல்றதை நம்பிட்டு என்கிட்ட சண்டைக்கு நிக்காதே.
ஏடி, இங்க என்னடி வா வான்னு கத்திட்டு இருக்கியா? அவன் அவன் ஆயிரம் பிரச்சனையில இருக்கான். நானே என் கோழிய தின்னுபுட்டான்னு நான் கடுப்புல சுத்திட்டு இருக்கேன், வா வான்ட்டு கிடைக்கிய. ஏ முடியுமா, சாமிக்கு நேர்ந்து விட்டு கோழின்னு வேற சொல்லி விட்டா, அதாண்டி தின்னதெல்லாம் வாந்தி எடுத்துட்டு இருக்கோம். நீ என்னதான் பண்ணாலும் தெய்வ குத்தம் தெய்வ குத்தம் தாண்டி. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியல, இவ வேற இப்படி பயம் காட்டி விடுறாளே.
சின்ன பொண்ணு எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடி ரெடி, உள்ளகிட்ட மாட்டிக்கிடாதே. Advance happy birthday Ramapriya. Hi Karpagavalli, hi Rithika Sri, hi Viji, hi Kavinnilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Umar Barakath, hi Magishalini, hi Shanthi Shankar, hi Subash, hi Lakshmi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.